வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் எல்லாபுரம் ஒன்றியத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் உள்ள எல்லாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பணியாளர்களுக்கு சிம் கார்டு வழங்கிவிட்டு ஸ்மார்ட் போன் வாங்க வலியுறுத்துவதை கண்டித்தும், காலி பணியிடங்களை நிரப்பக் கோரியும், ஒவ்வொரு பணியாளரும் இரண்டு மூன்று மையங்களில் பணியாற்ற வேண்டிய அவல நிலையை போக்கக் கோரியும், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரியும், ஓய்வூதியத்தை ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்றி ஐம்பதாக வழங்க வலியுறுத்தியும், அமைப்பாளர்களை வட்டார வளர்ச்சி அலுவலர் தகாத வார்த்தைகளால் பேசுவதை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் எல்லாபுரம் ஒன்றிய தலைவர் வே தா சிவலிங்கம் தலைமை தாங்கினார். P Pavalarasi, M Subramani, C Malarkodi ஆகியோர் முன்னிலை வகித்தனர். எல்லாபுரம் ஒன்றிய செயலாளர் மா தினேஷ் கோரிக்கை விளக்க உரை ஆற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஏ சிவா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினார். நிகழ்ச்சியின் முடிவில் எல்லாபுரம் ஒன்றிய பொருளாளர் காந்திமதி நன்றி கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் வெல்லட்டும் வெல்லட்டும் சத்துணவு ஊழியர் சங்கம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும், உலகம் போற்றும் சத்துணவு திட்டம் உருக்குலைந்து போகுது, சமைப்பதற்கு ஆளில்லாமல் சத்துணவு திட்டம் ஏங்குது, படித்து வேலையில்லாமல் ஏங்கி தவிக்கும் ஏழைகளுக்கு எழுபதாயிரம் காலி பணியிடம் எட்டாக்கனியாய் இருக்குது, தேர்தல் கால வாக்குறுதி பேப்பரில் எழுதிய சர்க்கரையாய் பேச மட்டும் இனிக்கிறது, என்ன ஆச்சு என்ன ஆச்சு தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆச்சு என்ன ஆச்சு, தமிழக அரசே தமிழக அரசே நியாயம்தானா நியாயம்தானா, காலி பணியிடம் ஒரு பக்கம் வேலை பளுவோ மறுபக்கம், ஐந்தாறு மையங்களுக்கு ஆளாய் பறந்து அலைகின்றோம், சமையலரும் இல்லாமல் அனலில் செத்து சமைக்கின்றோம், இணை துணை மையங்களுக்கு சமைத்து உணவை தலையில் சுமந்து ரெக்கை கட்டி பறக்கிறோம், காலி பணியிடம் நிரப்பாமல் வெந்து நொந்து சாகின்றோம் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பினர்.
தமிழ்நாடு சத்துணவு சங்கம் எல்லாபுரம் ஒன்றியம் தலைவர் வேத்தா சிவலிங்கம். எங்களுடைய கோரிக்கை கோரிக்கைகள் சிம் கார்டு சிம் கார்டு கொடுத்து அலைபேசி வாங்க சொல்வது, காலி பணியிடங்களை நிரப்பாதது, தேர்தல் வாக்குறுதி பணி நிரந்தரம் செய்யாதது, ஓ ஓய்வூதியத்தை ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வழங்க வலியுறுத்துவது, ஆணையாளர் அவர்கள் அமைப்பாளர்கள் தகாத தகாத வார்த்தைகள் பேசுவது.
ஆர் காந்திமதி, சத்துணவு ஊழியர் சங்கத்துல பொருளாளரா, ஒன்றிய பொருளாளரா இருக்கிறேன். எனக்கு ஆணையாளர் அவர்கள் பார்வை வந்தாங்க. வரும்பொழுது அவர் பாக்கு பார்த்துட்டு பசங்க சாப்பிடறத பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிற பிளேட்ல சாப்பாடு அப்படியே இருக்கு. இப்ப விசைஞ்சு சாப்பிடுற சாப்பாடை பார்த்து ரசம்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருந்தாரு குரூப்ல. ஆனா நான் ரசம் போடல, கொண்டக்கடலை கிரேவி அதுக்கு ஒரு மெமோ கொடுத்திருந்தாரு. அப்போ சார் இல்ல சார், ஒரு ஆளு எழுபது பேர் போற சார், உங்களுக்கு வலிக்குதா? அதுவும் ஹெல்ப்பரை கேட்கல, ஒரு அமைப்பாளர் பார்த்து, அமைப்பாளர் காலையில போயிட்டு எல்லா வேலையும் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யறேன். ஊத்துக்கோட்டில இருந்து போட்டிருக்கீங்க. அவங்க காலையில பத்து மணிக்கு வராங்க ஒரு இடத்துக்கு வேலைக்கு. ஆனா பக்கத்துல இருக்கவங்கள போட்டு இருந்தா டைமுக்கு வந்தாங்கன்னா டைமுக்கு வேலை நடக்கும். ஆனா இருந்தாலும் அதையும் பாராம ஒரு அமைப்பாளர் போய் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செய்யறது இல்லாம செய்யறோம். உங்களுக்கு வலிக்குதான்னு போது ஒரு அமைப்பாளர் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அப்ப ஆணையாளர் அதை திருத்தி நீங்க நோதான் கேட்கும் பொழுது நான் நீங்க ஏன் தப்பான மீனிங் போறீங்க? நாங்க விசிட்டுக்கு பதில் கொடுக்கும் போது நீங்க ஏன் தப்பான மீனிங்ல போறீங்க? அப்ப தப்பான மீனிங் போறீங்க, அப்ப உங்க மனசுல அந்த எண்ணம் இருக்கிறது தானே அந்த வார்த்தை வருது உங்களுக்கு. அதனால அதை மாத்தி நீங்க விசிட் வாங்க, நீங்க நாங்க தப்பு செஞ்சிருந்தா என்ன பண்ணுவோம் பண்ணி பண்ணுங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. ஆனா அதுக்கு என்னவோ தப்பான வார்த்தை பேசாதீங்க, பெண் ஊழியரை தப்பான வார்த்தை பேசாதீங்க. இதே நான் எந்த அளவுக்கு எடுத்துன்னு போனாலும் போலாம். ஆனா எங்க சங்கம் சொன்ன ஒரே ஒரு நடவடிக்கைக்காக தான் நான் இதுவரை இந்த இன்னைக்கு மீடியா வந்த பிறகு என்னோட ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துறேன்.